இயற்கையை நேசித்தாலே நமக்கு வந்து ஒவ்வொரு அதிசயங்களும் கண்ணு முன்னாடி காட்டும் போல். அந்த வகையில் இப்போ நான் குப்பை போடுறதுக்காக வேண்டி இங்கிட்டு வந்தேன். வந்த இடத்துல பாருங்கள், இந்த இது செத்து போச்சுன்னு நினச்சிட்டு தான் நான் கிட்ட வந்தேன். அதுக்கப்புறம் சரி இது என்ன இருந்தாலும் சரி ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் செல்லை எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுக்க வரும்போது நகண்டுச்சு. அப்போ உசுரோடு தான் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து வேம்பயரா இல்லை பழந்தின்னி வவ்வாலா அப்படிங்கிறது தெரியலை. வேம்பயர்னால் ரத்தம் குடிக்கும்னு சொல்லுவாங்க. பழந்தின்னி வவ்வால்னால் எங்கள் ஊர்களில் நான் கோவில்களில் மரத்துகளில் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய வவ்வாலாக இருக்கும், சின்னதாகலாம் இருக்காது. இது எந்த மாதிரியான வவ்வால் அப்படிங்கிறது தெரியலை. பொதுவாக வவ்வால் அப்படின்னாலே இருட்டுகளில் தான் நம்ம பார்க்க முடியும், பகலில் பார்க்கவே முடியாது. இது எப்படி இப்படி பட்ட பகலில் வந்து இப்படி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் இந்த பட்ட பகலில் இதை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா சூம் பண்ணி வீடியோ எடுத்தேன். ஆனால் எனக்கு பயமாயிருச்சு அது நகண்டு நகண்டு வர்றதை பார்த்தோன்னே. அது பாருங்களேன், இயற்கையோட படைப்புகளை பார்க்குறதுக்கு நரி காது மாதிரி இருக்குது, கண் வாயெல்லாம் கூட நரி வாய் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதோடைய ரெக்கையும் பார்த்தா பயமாக இருக்குது, கொக்கி போன்ற அமைப்பு இருக்குது பாருங்களேன்.